ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் திருமந்திரம். இந்த வருடம் தைப்பூசை கூட்டம் 4 நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதல் நாள் நிகழ்ச்சியாக மதியம் 1 மணிக்கு மகா பொது விருந்து நடைபெற்றது. அன்று இரவு மேக்கட்டி கட்டுதல், mekkatti pooja நடைபெற்றது. இரண்டாம் மூன்றாம் நாட்களில் முழு நேர சிறப்பு பூஜை நடைபெற்றது. நான்காம் நாளில் கும்பாபிஷேகத்துடன் பூசை கூட்டம் இனிதாக நிறைவுற்றது. 19/1/2025 முழு நேர சிறப்பு பூஜை அன்று காலை 10 மணிக்கு periyasamy சன்னதிக்கு அருகில் மிக பெரிய வட்டச்சட்டியில் சர்க்கரை பொங்கல் வைக்கப்பட்டது. வாழைத்தார்கள், தேங்காய்கள், பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல் படையலிட்டு சாமி கும்பிட்டனர். கோயிலுக்கு வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனை ஏற்பாடு செய்தவர்கள் யாரென்று தெரியுமா? திருநெல்வேலி ஆனந்தி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியை சார்ந்த திரு vainavaperumal, திருமதி இந்திராணி மற்றும் திரு ஆத்திக்குமார் குடும்பத்தினர். இவர்கள் கடந்த 30 வருடங்களாக இதே நாளில் பொங்கல் பணிவிடை செய்கிறார்களாம். அடுத்த வருடம் நீங்களும் இதே நாளில் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் நடைபெறும் தைப்பூசை கூட்டத்திற்கு வாருங்கள். நீங்களும் பொங்கல் பணிவிடையில் கலந்து கொள்ளுங்கள். ஐந்து வீட்டு சுவாமியின் அருளும் ஆசியும் பெறுங்கள். ஹரி ஓம் ராமானுஜாய. adiyendasan.